எங்கள் கிராமத்தில் வந்து கிராம தேவி வந்து செல்லியம்மன், அதை வந்து அடிக்கடி கட்டு போட்டுறாங்க. அதுவும் இல்லாமல் எங்கள் குலதெய்வம் கன்னியம்மன், அதையும் அடிக்கடி கட்டு போட்டுறாங்க. அதை அவுத்து விடுறது புண்ணியம்னு சொன்னீங்க, அதை அவுக்கிறதுக்கு மறந்துடும்.
கோவிலில் இருக்கா, வீட்டில் இருக்கா, இல்லை நீங்கள் கோவிலில் கட்டு போட்டுறாங்க?
கோயில் தான், கோயில் தான், ஆ கோயிலே கட்டு போட்டுறாங்க.
இப்போ உதாரணத்துக்கு அம்மன் தெய்வங்கள் ஒரு கோயிலில் கட்டு போட்டாங்க அப்படின்னா அது எந்த அம்மன் தெய்வமாக இருந்தாலும் இருக்கலாம். அந்த கோவிலில் வந்து விநாயகர் யந்திரம், பைரவர் யந்திரம், காளி யந்திரம், இல்லைன்னா விநாயகர் யந்திரம், பைரவர் யந்திரம், துர்கை யந்திரம், இல்லைன்னா விநாயகர் யந்திரம், பைரவர் யந்திரம், வராகி யந்திரம், மகா யந்திரம் அங்கே பிரதிஷ்டை பண்ணிடணும். பஞ்சகவ்யம், பஞ்சகவ்யம் நாட்டு மாட்டில் பண்ண பஞ்சகவ்யத்தை வந்து இந்த கோயிலில் டெய்லி தெளிக்கணும். தினமும் தெளிச்சிங்கன்னா கட்டு உடஞ்சிரும். இந்த சக்கரம் வைக்கிறது திரும்ப அவங்க யாராவது இப்போ கட்டு கட்டினாங்கன்னா கட்டு கட்டுறவங்களே அடிச்சிடும். இதில் நான் சொன்ன வராகி சக்கரம், துர்கை சக்கரம் இதெல்லாமே தனித்தனியாக வைக்கலாம். இல்லை ஒன்றா எல்லா சக்கரமும் சேர்த்து வைக்கிறனாலும் வைக்கலாம். உதாரணத்துக்கு வராகி சக்கரம், துர்கை சக்கரம், பைரவர் சக்கரம், காளி சக்கரம், துர்கை சக்கரம், விநாயகர் சக்கரம் எல்லாமே சேர்த்து ஒன்றாவே வச்சாலும் வைக்கலாம். இல்லை நீங்கள் இந்த நான் சொன்ன அந்த மூணு மூணாக வச்சாலும் வைக்கலாம். அது உங்களோட விருப்பம். அது ரெண்டாவது இதெல்லாம் இல்லாமல் நம்ம பண்ணுறோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு கோவில்லையோ இல்லை ஒரு வீட்லையோ நீங்கள் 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 ஒரு நீங்கள் வீ நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டில் வந்து சேவனை வச்சுட்டாங்க. இப்போது இல்லை சேவனை ஏதோ உங்கள் வாசலில் புதைச்சிட்டாங்க, உங்கள் வாசலில் ஏதோ ஒன்று புதைச்சிட்டாங்க. இல்லை கோவிலில் கட்டு கட்டினாங்கன்னா கோவிலில் புதைச்சிருவாங்க, கோவில் வாசலில் புதைச்சிருவாங்க, இல்லை கோவிலை சுற்றி கட்டு கட்டிடுவாங்க. அது வீட்டில் பண்ணாலும் சரி, கோவிலில் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் நீங்கள் அருள்வாக்கு சொல்கிற இடமோ, மாந்திரிகம் பண்ணுற இடமோ, இல்லை ஜோதிடம் பார்க்குற இடமோ, எந்த இடமா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல பண்ணிட்டாங்கன்னா தினமும் அந்த இடத்துல வந்து பசு பஞ்சகவ்யம் டெய்லி தெளிச்சுட்டு வந்தீங்கனாலோ, இல்லை பசுஞ்சாணி போட்டு அந்த வாசலை வந்து மொழுகி வந்தீங்கனாலோ அந்த செய்வனங்கிறது வேலையே செய்யாது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிராம சைடில் இல்லை இந்த மாந்திரிகம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இந்த சுடுகாடு சாம்பலை வந்துச்சு வந்துச்சு வீடு முன்னாடி தூக்கிட்டு போயிடுவாங்க. அது தூக்கிட்டு போய்ட்டா அந்த வீடு அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த நாள்லேருந்து பிரச்சனை, சண்டை சச்சரவு ஏதோ ஒன்று இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க டெய்லி உங்கள் வாசலில் வந்து பஞ்சகவியம் தெளிச்சுட்டு வந்தாலோ இல்லை பஞ்சகவியம் பூசி மொழுகி வந்தாலோ அந்த இடத்துல வந்து எந்த ஒரு கெட்ட சக்தியும் வேலை செய்யாது. யாராவது செய்வினை வச்சிருந்தா கூட வேலை செய்யாது. தகுடு ஏதாவது போச்சிருந்தாலும் வேலை செய்யாது.
ஓகே குருஜி.
சாதாரண நார்மல் பஞ்சகவியம் தான், எந்த மந்திரமும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. வெறும் பஞ்சகவியத்திலையும் பண்ணலாம். இல்லை இன்னும் நீங்கள் சக்தியாக பண்ணணும் அப்படின்னா நான் சொன்ன எல்லா மகாந்திரங்களும் அங்கே அங்கே பிரதிஷ்டை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த காளியோட வசிய தூபப்பொடி சாம்பிராணி சொல்லியிருப்பேன், வராகி வசிய சாம்பிராணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சாம்பிராணி பொடி, விநாயகர் வசிய சாம்பிராணி ஏதாவது ஒன்று நீங்கள் அங்கே டெய்லி புகை போட்டுகிட்டே வந்தீங்கனாலும் அந்த கட்டு வந்து உடஞ்சிரும்.
அதே வந்து இப்போ நமக்கும் அதே மாதிரி கட்டு போட்டால் எப்படி எப்படி உடைக்கிறது குருஜி?
இதான் இப்போ சொன்னேன், இப்போ பண்ண நான் சொன்ன எல்லாத்தையும் பயன்படுத்திக்கலாம். அது உங்களுக்கு போட்டாலும் சரி, கோயிலில் போட்டாலும் சரி, இதுதான் ப்ரொசீஜர்.